இருக்கிறது. அதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் துவா, அதோடு நிகழ்ச்சி முடிந்துவிடும் இன்ஷா அல்லாஹ். ஆரம்பமாக குர்ஆனை நிறைவு செய்த மாணவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் பரிசு வழங்கப்படும். பரிசுகளை வழங்குவதற்காக வேண்டி மௌலானா மௌலவி ஷர்ஃபுதீன் மொபாய் அவர்களை அழைக்கின்றேன். பேர் சொல்ல சொல்ல இன்ஷா அல்லாஹ் வந்து வாங்கிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக ஹஜ்ரத் இப்னு உமர் அப்துல்லா இப்னு உமர் மதரசாவுடைய மாணவர் ஈதுகா பள்ளி முகமது ஜாஸ் சனாப் ஜாகிர் ஹுசைன். இரண்டாவது முகமது அர்ஷத் சனாப்
மாஷா அல்லாஹ்.
கோதரி.
அஸ்லாம் முசாஃபா செஞ்சேன் போயிட்டீங்க. அஸ்லாம் மாஷா அல்லாஹ். ஜஸாக் ஜஸாக் அல்லாஹ்.
வந்து ஜஸாக்கல்லாஹ் சொல்லிட்டு இன்ஷா. மூணாவதா முகமது நசீம் சனாப் நாகுல் ஹனீஃபா. முகமது முபீன் சனாப் நாகுல் ஹனீஃபா. ஆகில் சனாப் அப்துல் சலாம்.
பெண்டு கொடுத்துருமா?
அடுத்தபடியாக பரிசுகளை வழங்குவதற்காக வேண்டி கள்ளப்பட்டியை சார்ந்த முகமது அவர்கள்
ம்.
பரிசுகளை வாங்குவதற்காக முகமது இஸ்ஹாக் சனாப் யாசர் அரபாத், அப்துல் ரஹ்மான் சனாப் அப்பாஸ், அப்துல் ரஹ்மான் சனாப் அப்பாஸ், அப்துல் அசீஸ் தானிஷா டாக்டர் ஷாஜஹான். அடுத்ததாக திருவாரூருடைய மதரசா ஜுபைர் அவாம் இந்த மதரசாவுடைய மாணவர்கள் சுஹைப் அலாவுதீன் சனாப் முகமது இர்ஷாத், சாபிகா சனாப் சலீம், சாபிகா சனாப் சலீம், ஜன்னத்துல் ஆரிஃபா சனாப் சலீம் ராஜா. அந்த உஸ்தாவை கொஞ்சம் பக்கத்தில் இருங்க, யார் வந்திருக்கா யார் வரலன்னு சொல்லிடுங்க. அடுத்தபடியாக பரிசுகள் வழங்குவதற்காக வேண்டி ஜாகிர் ஹுசைன் அவர்கள் அழைக்கின்றேன். ஈர்ஹாபுலி சஃப்ரின் சனாப் ஷேக் முகமது, சுஹைனா சனாப் முகமது இர்ஷாத், சுஹைனா மெஹர் நிஷா சனாப் ஷேக் ஷா ஒலி, ஆமினா ஜாஸ்மின் சனாப் ஷேக் ஷா ஒலி. அடுத்தபடியாக பரிசுகள் வழங்குவதற்காக வேண்டி ஹாஜி உதுமான் சாஹிப் அவர்கள் அழைக்கின்றேன்.
அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மதரசாவுடைய மாணவர்கள் அய்யூப் முகமது ஃபாஹிம் சனாப் முகமது அலி, அப்துல் பாசித் சனாப் முகமது அலி. உஸ்தாத் அவர்கள் கொஞ்சம் பக்கத்தில் நின்று இன்ஷா அல்லாஹ். Abdul Razak son of Hasan, Mohammed Asif son of Hasan, Mohammed Riyaz son of Mohammed Sharif, Ashraf Khan son of Arab Mustan. அடுத்தபடியாக பரிசு வழங்குவதற்காக அடுத்தபடியாக பரிசு வழங்குவதற்காக நாகூர் ஹனீஃபா அவர்கள் அழைக்கிறேன். ஈதுகா பள்ளி. கடத்தல் உஸ்தாத் இருக்கீங்களா? அடுத்து கடத்தல் மதரசா ஆமினா ஷரீப் நூர் சனாப் ஷாகுல் ஹமீத். மாணவர் வந்திருக்கீங்களா? கடசனத்திலிருந்து அகமது அர்ரையான் சனாப் சாகுல் ஹமீத் வரலையா? ஷேக் மொஹிதீன் சனாப் ஜாகிர் ஹுசைன், முஜிபுர் ரஹீம் சனாப் ஜாகிர் ஹுசைன். அடுத்ததாக பரிசுகளை வழங்குவதற்காக வேண்டி மீரான் சாஹிப் அவர்கள் அழைக்கின்றேன். மதினாப்பள்ளி கூட்டம் கஷ்டம். பெருமாள்பட்டை மதரசா ஹதரத் Abdullah bin Masood, Abdul Rahman son of Mohammed Hanifa, Abdul Basit son of Mohammed Hanifa, Mohammed Sharif son of Rasool Maideen, Mohammed Arif son of Rasool Maideen, Mohammed Habib son of Abdullah, Mohammed Azhar son of Shah Abdul Hameed, Mohammed Rasheed son of Rafiq Raja, Ajeeb Akhtar son of Mohammed Yusuf. Ji வருங்க வந்துருவீங்க. கூப்பிடு கூப்பிடு. முடிஞ்சு வர முடிஞ்சுங்க முடிஞ்சு நான் முடிஞ்சு சார்.
அதற்காக வேண்டி அடுத்தபடியாக மௌலானா மௌலவி ஷாஜஹான் ரஹ்மானி ஹசரத் அவர்கள் அழைக்கிறேன். இப்போ குரானை ஆரம்பிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் பரிசு வழங்கப்படுகிறது. முதலாவதாக ஈதுகாபள்ளி ஹசரத் Abdullah bin Umar, Mohammed Arshad son of Fakhruddin, Mohammed Afzal son of Habib Raja, Izan son of Habibullah Izan, Shireen Afra son of Farsin Fathima, Mohammed Sachin son of Imam Hasan, Mohammed Asil Hameed son of Shahul Hameed.
அடுத்து
அடுத்தபடியாக பரிசுகளை வழங்குவதற்காக வேண்டி ஜப்பார் சாஹிப் மதினாபள்ளி அவரை அழைக்கின்றேன். ஆமா, ஓகேவா அண்ணே? இந்த பேர் இருக்குண்ணே.
ஆமாண்ணே இருக்குண்ணே.
இது தகவல் உஸ்தாத் கூட நின்றுங்க இன்ஷா அல்லாஹ். Sameem son of Saleem, Ayaz son of Mohammed Yasik, Afrana son of Mohammed Yasik, Tasneem son of Abdul Siddique. Okay, அடுத்தபடியாக பரிசுகளை வழங்குவதற்காக வேண்டி அலிஃப் அல்லாஹ் அவர்களை அழைக்கின்றேன், கிட்டாரிப்பட்டி. அடுத்த சென்ட்ரல் நகர் ஹதரத் சாத் நபி வக்காஸ் அந்த மாசனுடைய மாணவர்கள் Taha son of Nagore Meeran, Tahir son of Nagore Meeran, Mushfiq son of Saleem, Mohammed Wasid son of Sharjiyan. வரலையா? வரல. அடுத்து சரிங்க. அடுத்தபடியாக பரிசுகளை வழங்குவதற்காக வேண்டி முபாரக் அலி கிட்டாரிப்பட்டி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த மாணவர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கீங்க. பெண்கள் யாரும் வந்துருக்காங்களா? யாருமே வரலையா? சரி. ஃபாஹிதா ஃபர்வீன் சன் ஆஃப் சையத் இப்ராஹிம். இல்லை மொத்தம் வாங்கிட்டு போறீங்களா? சரி.
மூணுமே
தஸ்லிமா
கொடுத்துருவோம். என்னடா
இல்லை மொத்தமாக வாங்கிட்டு போறீங்க, நல்லாவே படிச்சிடுறேன்.
இவர் வந்துட்டாரா?
தஸ்லிமா நஸ்ரீன் சன் ஆஃப் அப்துல் ரஹ்மான் வாங்கிங்க. அடுத்து மீதி எல்லாமே வாங்கி கொடுத்துருங்க சார். ஷஹானா காஸ்மி தந்தை son of Abdul Rahman.
மீதி அப்படியே அது நான் கொடுத்துருங்க.
மீதி 4 பேரா அப்படி வாங்கிக்கோங்க.
நாலு
ஃபாஹிதா பர்வீன், நஸ்ரீன் பானு, நஜிஹா சஃப்ரீன், அக்ஸானா அவங்க இன்ஷால்லா அந்த பள்ளியுடைய மாவட்டம் இன்ஷால்லா கொடுத்துருவோம் இன்ஷால்லா. சரிங்க சார். அடுத்து
இது
இருக்காங்களா? அதான் யாரும் இல்லை. ஐயூர் யாரும் இருக்கா?
ஹசன் பாய்
அதற்காக வேண்டி ஐயூரை சேர்ந்த ஹசன் பாய் அவர்கள் அழைக்கின்றேன். மாங்குளம் இருக்காங்க.
மாங்குளம்
மாங்குளம் ஜாஃபர் பாய். ஓகே, சந்தன்குட்டி இருக்கலனே. அடுத்தபடியாக சென்னாரம்பட்டி மதரசா அப்துல் காதிர் ஜீலானி. முதலாவதாக Peer Mohammed son of Syed Mohammed.
கொஞ்சம் பார்த்து
Arun Raja son of Peer Mohammed. Arun Raja.
வர சொல்பா.
Bismillah Khan,
வாங்கி வாங்கி வா, வாங்கிக்க.
Azeem son of Rafiq Raja.
நீ அதை வாங்கிக்க.
அதையும் வாங்கிக்கோ, போயிட்டு போ.
ஆ சரி,
கொடுங்க.
சரி கொடுத்துருங்க. இஸ்மா பண்ணலாம் நீங்களே.
அடுத்து மாங்குளம் யார்?
ரைட்.
மாங்குளம்
உமர் அண்ணன் தான்.
மதரசா ஹசனத்துல் ஜாரியா மாங்குளம். அந்த மாதிரி மாணவர்கள் அமைதியாக பேசாதீங்க தயவு செஞ்சு, முடிய போது அவ்வளவுதான். சாஜில் அகமது, தகப்பனாபாய் பஷீர் அகமது, சாஜில் அகமது மாங்குளம் மாணவர்கள். Mankulam Mohammed Tariq son of Abdul Kader. Tariq உடைய சீக்கிரமா வாங்க. Latif Rahina son of Nagur Hani. Hasmathul Haseena, Hasmathul Haseena வரலையா? வரல. ரோஷன் சபிகா சன் ஆஃப் ரஜ்முத்தீன் வரல. சொல்லலாம். ஆஃப்ரின் பானு சன் ஆஃப் அலாவுதீன் வந்திருக்காங்களா? இல்ல. ஃபர்ஹானா சன் ஆஃப் முகமது ஹுசேன் வரல. யாரும் வரலையா? சரி, மொத்தமாக கொடுத்துருக்கோம். மாங்குளம் தான் அவங்க. ஏழை கொடுத்துருங்க, அவ்வளோதான். அடுத்து யாருமே
மஜீத் பாய், அப்துல் மஜீத்
வழங்குவதற்காக வேண்டி ஒத்தர்களை சார்ந்த மஜீத் பாய் மாங்குளத்துக்கு மொத்தமாக கொடுத்தாச்சு.
அப்படியே விட்டாச்சா?
ஆமா, ஒத்தர்களை மஜீத் பாய் அவர்கள் அழைக்கின்றேன். பரிசு வாங்கக்கூடிய மாணவர் கிடாரிப்பட்டியை சேர்ந்த அபுதர் கிஃபாரி. மாணவர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க, பேர் சொல்ல வந்துருங்க. முகமது சல்மான் சனாஃப் ஃபஜருல்லா. வாங்க முகமது சல்மான். ரெண்டாவது முகமது ஷஃபீக், முகமது ஷஃபீக்.
Mohammed Najeeb son of Ajmer Khan Najeeb. Mohammed Adil son of Sikandar இல்லையா? முகமது ஆபித் சன் ஆஃப் சிக்கந்தர்
அலாவுதீன் ஹாஜியார்.
வரலையா? இல்லையா? முகமது தாரிக் சன் ஆஃப் ரஃபீக் ராஜா. நீ கொஞ்சம் அமைதியா இருங்க, மாணவர்களா பேசாதீங்க. பரிசு வழங்குவதற்காக வேண்டி பெருமாள்கோட்டையை சார்ந்த
ஹாஜி அலாவுதீன் செயலாளர்.
பள்ளியினுடைய செயலாளர் அலாதி அவர்கள் அழைக்கிறேன். சீக்கிரம் ஐயா, சீக்கிரம் ஐயா,
அமைதியா இருக்கிற பிள்ளை நல்ல பிள்ளைங்க.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
நல்லா அமைதியா அமைதியா உட்கார்ந்து பள்ளிவாசல்ல பேசக்கூடாதுல்ல.
Faina Haseen son of Mohammed Ali Jinnah.
அமைதியா இருந்து பாருங்க யார் வாங்குறாங்கன்னு பாருங்க.
Tasneem son of Sikandar Tasneem. Nazriya Banu son of Kattuba. Irfan son of Habib Khan Irfan வரல. Rinas Fathima son of Sheikh Abdullah என்ன வரல. அமீரா அடுத்து யாருண்ணே?
குர்ஆன் ஓதக்கூடிய உங்களை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டிய இந்த நிகழ்ச்சி,
இது முடிஞ்சுண்ணே அஜார் முடிஞ்சா?
வேற எந்த நோக்கமும் கிடையாது.
ஆனா அடுத்த பேரு அடுத்து யாரு?
குர்ஆன் ஓதுவதற்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய நீங்கள் இன்னும் உற்சாகமா ஓத வரணும்.
மாவின் தானே? அடுத்து யாரு?
யாருண்ணே?
வேற யார் பொறுப்புல இருக்காங்களா?
உங்களை பார்த்து மற்றவர்களும் ஆர்வப்பட்டு வரணும். அப்படிங்கிறது அமைதியா பேசக்கூடாதுன்னா
வரும் வரும்.
அடுத்து யாரு? ஆமாம் சார் விட்டுருவாங்க.
அடுத்து வந்து
யார் யார்ட்டையும் பேசாதீங்க. உட்கார், நல்லா உட்கார், நல்லா உட்கார்.
அடுத்தபடியாக அப்துல்லா பின் அப்பாஸுடைய சென்டர் மாவின் அகமது ஷா அவர்கள் அழைக்கின்றேன். மதரசா Abdullah ibn Zubair ibn Awam Thiruvarur. Mohammed Ansar son of Sirajuddin. Mohammed Asif son of Saleem Raja. Faisal Ismail son of Akbar Ali. Tariq Syed son of Sikandar. Sheikh Dawood son of Alauddin. அடுத்து
வயசானவங்க எல்லாம் அமைதியாக இருங்க. அடுத்து உங்களுக்கு வந்து இது இருக்கு, துவா இருக்குது இறுதியாக. அதனால யாரும் போக வேணாம்.
இதே பரிசு வாங்கினாலும் போயிடாதீங்க, கடைசி துவா இருக்கு. துவா தான் கபூலியத்துடைய அடையாளமே அதான். ஆனால் அது சஃபானா. உமர் தாரிக் சன் ஆஃப் சலீம் ராஜா. அடுத்து யாரு கூப்பிடுறாங்க?
அண்ணே அடுத்து வேற வெள்ளரிப்பட்டி அப்துல் ரஹ்மான் பையன்.
அடுத்தபடியாக பரிசு வழங்குவதற்காக வேண்டி வெள்ளரி வீட்டை சார்ந்த அப்துல் ரஹ்மான் சாஹிப் அவர்கள் அழைக்கின்றேன். ரசியா பானு அனைவா Raziya Banu son of Hakeem. Sahima son of Mohammed Ibrahim.
இன்னொன்று Tasbika son of Malik Raja, Tasbika son of Ibrahim Shah, Khadija Begum son of Sikandar Seth, Sikandar Ammal son of Sultan Alauddin.
Panangadi Basha, Panangadi Basha.
அடுத்தபடியாக பரிசு வழங்குவதற்காக வேண்டி பனங்காடியை சார்ந்த பாஷாவாய் அவர்கள் அழைக்கின்றேன். பாதுஷாவா? பரிசுகள் வாங்கக்கூடிய மாணவர்கள் ஒத்தக்கடை பஜார் பள்ளி மதரசா Irshad, Imran Khan son of Mohammed, Mohammed Hamees son of Naina Mohammed, Mohammed Ibrahim son of Shahul Hameed, Nalla Mohammed son of Shahjahan,
கொடுங்க.
Mohammed Shahid son of Abdul Majeed, Abeek Mohammed son of Syed Abdul,
அடுத்து ஓசில் Ismail.
Yasira Nagurkani, Yasira, Rayan son of Marzook, அல்ல ரிலா. அடுத்தபடியாக பரிசுகள் வழங்குவதற்காக வேண்டி ஓய்சிலுடைய தலைமை ஆசிரியர் மௌலானா மௌலவி முகமது இஸ்மாயில் மசூத் அவர்கள் அழைக்கின்றேன். மாணவர்கள் Pattur Hazrat Hasan ibn Ali, Asiya Begum son of Abu Tahir, Pattur ஃபுல்லா விட்டுவா,
அது விட்டுருங்க எப்பா. அடுத்து
Abu Bakr Siddique Chakkaripalli, Rufain Ahmed son of Mohammed Sheikh Dawood, Rufain Ahmed, Mohammed Umar son of Sheikh Mohammed Sheikh Dawood,
வாங்க வாங்க வாங்க.
Mohammed Riyan son of Sultan, Roshid Khan son of Hakeem, Mohammed Dawood Sulaiman son of Mohammed Shamsuddin.
சுல்தான்
அடுத்தபடியாக பரிசுகள் வழங்குவதற்காக வேண்டி நயீம் பள்ளியினுடைய தலைமை இமாம் சுல்தான் ஹசரத் அன்வர் அவர்கள் அழைக்கின்றேன். தமிம் அன்சாரி வரலையா? வரல. முகமது இப்ராஹிம் வரலையா? வரல, அவனும் வரல. முகமது அஸ்லம், முகமது அமீன், அமீன் வந்துருங்க.
செக் பண்ணிங்க அமைதி.
முகமது அஸ்லம். அடுத்த Kallampatti, Kallampatti Ameer son of Maideen, Ameer
நீ அங்கே இருந்து
Saleem son of Ibrahim, okay. Abid son of Ajmer, Abid son of Ajmer, Al Rifath son of Jalal.
Ibrahim
அடுத்தபடியாக பரிசு வழங்குவதற்காக வேண்டிய தக்குவா பள்ளியினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி முகமது இப்ராஹிம் காஷிப் ஹசரத் அவர்களை அழைக்கின்றேன். இப்ராஹிம் மௌலானா. மாணவர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க, தயவுசெய்து பேசாதீங்க. நீங்க பிரைஸ் வாங்கும்போது எப்படி எப்படி அமைதியா இருந்தாங்களோ அது மாதிரி மற்றவங்க பிரைஸ் வாங்கும்போது அமைதியா பார்க்கணும். அதான் நல்ல பழக்கம். அதை வாங்க. ஆஷிக் சனாஃப் ராஜா அண்ணே, Ashiq. Naushad son of Damas Khan, Arshad son of Gani, Zubair son of Gani, Tariq son of Shahjahan, Rashid son of Raja Mohammed.
நான் போறேன், பாத்தீங்களா?
அடுத்தபடியாக பரிசுகளை வழங்குவதற்காக வேண்டி திருவாரூர் இமாம் ஹஜ்ரத் ஷம்சுதீன் ஹஜ்ரத் அவர்கள் அழைக்கிறேன். ஹசனி. பரிசு வாங்கக்கூடிய மாணவர் பழங்காடி மதரசா ஜன்னத்து நயீம் முகமது அமீன் சனாப் ஷேக் அப்துல்லா. முகமது அமீன் பழங்காடி தம்பி, பழங்காடி மௌலானா.
பனங்காடி யாரும் வந்திருக்காங்களா?
முகமது இர்ஃபான் சனாப் காதர் பாஷா, ஹாஜிரா சனாப் அன்வர் பாஷா இருக்காங்களா? ஓகே, மாஷா அல்லாஹ். இன்னொன்று கொடுத்தவங்க அவ்வளோதான். நீங்க அவங்களுக்கு கொடுத்துருங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்து யாருங்க?
ஒரு மாசம் தான்
அடுத்தபடியாக கல்லம்பட்டி இமாம், தலைமை இமாம் பரிசு சொல்லுங்க.
வேற யார் பொறுப்பு
வேற பொறுப்பு இல்லைங்க, வாங்க.
வேற என்ன பொறுப்பு இருக்கு?
இன்னும் கல்லந்தரி இருக்கு, இன்னும் முடிய போகுது, முடிய போகுது.
அவ்வளவுதான், கடைசி.
வாங்க வாங்க வாங்க. ஏன்னா கல்யாணம் தெரியாது பெருமை அப்படி வச்சிருந்தீங்க.
ஆமா, நீ வாங்க.
நீங்க வாங்க,
கல்லம்பட்டி இமாம், தலைமை இமாம் கல்லம்பட்டி இமாம் அசார் மௌலானா அவர்கள் அழைக்கின்றேன்.
நீங்க வாங்க.
பரிசு வாங்கக்கூடிய மாணவர்கள் நூருல் இஸ்லாம் Makthab madarsa கீழே கல்லந்தரி, ஷேக் அப்துல்லா சனாப் காசி.
எங்கேருந்து அனுப்பிச்சு
அவங்க அனுப்பிச்சுடுங்க, நீங்க அனுப்பிச்சுடுங்க. யாரும் வரலையா? வராதுன்னு வாங்கிக்கங்க. காதர் மீரா சனாப் காதர் ஒலி. கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, வேகமா வாங்க, வாங்க சொல்ல போறாங்க, முடிச்சிருவோம். Irfan Ahmed son of Mubarak, Rahman son of Abu Bakr Siddique son of Rahman, Arshad Khan son of Riyaz Khan. ஓடியா ஓடியா. என்னண்ணா இது? முசாஃபர் கனி.
அடுத்து கல்லம்பட்டி ஹபீப் பாய்.
அடுத்தபடியாக பரிசு வழங்குவதற்காக வேண்டி கல்லம்பட்டியை சார்ந்த ஹபீப் பாய் அவர்களை அழைக்கின்றேன். ஹபீப் சாஹிப் இல்லையா?
எங்கண்ணே ஹபீப் பாய்?
சரி அண்ணா நீங்க கொடுத்துங்க. Muzaffar Gani son of Naina Mohammed, Mohammed Khalid son of Mubarak.
சபுர் Syed Ibrahim Natham.
சொல்லிடுங்க. Jameer Khan son of Abdullah, Mohammed Gani son of Abu Tahir. Right.
Syed Ibrahim,
அடுத்தபடியாக பரிசு வழங்குவதற்காக வேண்டி Syed Ibrahim Natham ஹசனி ஸ்கூல் மாவின் அவர்களை அழைக்கின்றேன்.
Syed Ibrahim school மாவட்டம்.
Luqman son of Zakir Hussain, Luqman. Mohammed Adil son of Siddique, Mohammed Jahid son of Sahubar Ali.
Sweet இருக்குன்னு சொல்லுங்க.
Mohammed Fayaz. மாணவர்லாம் போயிடாதீங்க, எல்லாருக்கும் லட்டு மிச்சம்லாம் இருக்கு, ஸ்வீட் இருக்கு, போயிடாதீங்க. முகமது ஃபயாஸ் சனாப் ரபீக் ராஜா வரல. Haris son of Rafiq. Mohammed Taufiq son of Mansoor. Mohammed Taufiq அப்படியா?
கொஞ்சம் அமைதியா இருங்க
Mohammed Sikandar son of Abubakar Siddique.
தம்பி, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, எல்லாரும் உட்காருங்க. இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்தீங்க, இன்னொரு 10 நிமிஷம் விழா முடிகிற வரைக்கும் அமைதியா இருங்க,
Ansal son of Uthuman. Mohammed Arif son of
கவலைப்படாதீங்க, எதுவா இருந்தாலும் பார்த்து
ஜமான் ஜமான் ஜமான்.
அமைதியா இருங்க.
Zaman Raja.
கலந்துரை
அடுத்தபடியாக பரிசு வழங்குவதற்காக வேண்டி கல்லந்தர் இமாம் சையது முகமது அவர்களை அழைக்கின்றேன்.
கடைசி வெளியும் சொல்லிருங்க.
பரிசு வாங்கக்கூடிய மாணவர் பெருமாப்பட்டி உள்ள மாணவர்கள் Hasan Ali son of Niyas Ahmed. Hasan Ali son of Niyas Ahmed.
மாணவர்கள் யாரும் வெளியே போக வேணாம், எல்லாரும் உட்காருங்க.
Mohammed Hassan son of Abdul Rahim.
மாணவர்கள் யாரும் வெளியே போக வேணாம்
Mohammed Hassan son of Abdul Rahim. Amal Sufiya son of Mohammed Sultan. Rifa Fatima son of Mohammed Hanifa. ஆமா பேர்
அண்ணன் ஐயர்
ஐயூரு
ஐயருடைய யார் ஐயர் ஆசிரியர் நீங்க போங்க.
இல்ல நான் அடுத்தபடியாக பரிசுகளை வழங்குவதற்காக வேண்டி முடிஞ்சு வழங்குவதற்காக வேண்டி நம்முடைய சென்றுடைய மாவின் மௌலானா மௌலவி அப்துல் ரஹீம் அசரி அவர்களை அழைக்கின்றேன். முகமது அஷ்ரப் சனாப் நசீர்
தம்பி, கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா.
அன்னை ஐயூர் மாஷா.
பேரு கூப்பிடுறது தெரியாது, நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா
Mohammed Anas Khan son of Hameed Khan.
அமைதியா இருங்க
Mohammed Arshad Khan son of Hameed Khan. Mohammed Ashiq son of Mohammed Hussain. Mohammed Asbaq son of Mohammed Hussain.
அன்னை நகர் இமாம் ரஃபீக் ரஹ்மான்.
அடுத்தபடியாக பரிசுகள் வழங்குவதற்காக வேண்டி அன்னை நகருடைய இமாம் ரஃபீக் மௌலானா அவர்களை அழைக்கின்றேன். Madurai கோபி கோபி கொடுக்க சொல்லுங்க.
மூணு சொல்லிட்டு மூணு சொல்லுங்க.
அவர் இல்லையா? அடுத்து வாங்க. Abdul Rahman son of Mohammed Sharif. Mohammed Sajid son of Zafarullah.
தம்பி, கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. பேசுறது பதிவு செய்யப்படுது, ரெக்கார்ட் பண்றாங்க, video எடுக்கிறாங்க.
Syed Ibrahim son of Khaleel Rahman.
கொஞ்சம் நீங்க பேசாம இருந்தாதான் புரியும்.
அடுத்து மாத்துங்க.
கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருங்க.
Mohammed Sabith son of Abbas.
இன்னொரு 5 நிமிஷத்துல விழா முடிஞ்சிடும்.
அடுத்தபடியா பரிசு வழங்குவதற்காக வேண்டி ஈத்கா பள்ளியினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி அப்துல் ரஹீம் ஹசனி அவர்கள் அவர்கள் அழைக்கின்றேன்.
இது எத்தனை இருக்கு?
நாலு தான் இருக்கு, கரெக்டாக முடிஞ்சும். அஸ்கர் கான் சனாப் அரபு மஸ்தான், அகமது இப்ராஹிம் சனாப் முகமது ஃபாரூக், முகமது சுலைமான் சனாப் ஹாஜா மொஹிதீன், முகமது இத்ரீஸ் கான் சனாப் ஹிதாயத்துல்லா. இது யாரெல்லாம் வரலையோ அவங்க அந்த உஸ்தாத் என்ன செய்யுங்கன்னா மௌலானா மௌலவி அந்த இமாம் வந்து நம்ம மாவிட்ட வாங்கிக்கங்க இன்ஷா அல்லாஹ். இப்ப இறுதியா துவா வரப்படும். எல்லாம் அமைதியா இருங்க.
கொஞ்சம் அமைதியா உட்காருங்க, சீக்கிரம் உட்காருங்க.
துவா தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
அப்படி கொஞ்சம் அமைதியா உட்காருங்க. கடைசி நிகழ்வுக்கு வந்துட்டோம் இன்ஷா அல்லாஹ். இன்னொரு 5 நிமிஷத்துல முடிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கி வீட்டுக்கு போயிடலாம்.
துவா வந்து இனிப்பு வழங்கப்படும். இனிப்பு வாங்கிட்டு போவோம் இன்ஷா அல்லாஹ்.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم.
கொடுக்கலையாம்மா? கொடுக்கலையாம்மா உங்ககிட்ட?
இல்ல போக.
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم.
மத்த எல்லாம் வந்துருச்சு.
ஆமீன்.
اللهم أعنا على تلاوة القرآن وذكرك وشكرك وحسن عبادتك.
யாரு பார்க்கணும்?
எல்லாம் கிருபையானே, பேராற்றலுடையவனே, வல்லமை படைத்தவனே, யா அல்லாஹ், எங்களுடைய இந்த மஜ்லிஸை நீ கபூல் செய்து கொள்வாயாக.
யாரு?
யா அல்லாஹ் ரஹ்மானே, குர்ஆன் ஷரீஃபை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி யா அல்லாஹ் வந்திருக்கக்கூடிய இந்த மாணவ செல்வங்களை, இந்த அன்பு செல்வங்களை நீ கபூல் செய்து கொள்வாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த பிள்ளைகளை யா அல்லாஹ் ரஹ்மானே மதரசாவிற்காக வேண்டி அனுப்பக்கூடிய இந்த பெற்றோர்களை நீ கபூல் செய்து கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த குர்ஆன், இந்த குழந்தைகளுக்கு குர்ஆன் ஷரீஃபையும் குர்ஆன் ஷரீஃபுடைய நல்லொழுக்கங்களையும் ஞானங்களையும் நற்பண்புகளையும் கற்றுத்தரக்கூடிய யா அல்லாஹ் ரஹ்மானே இந்த குழந்தைகளுடைய ஆசிரியர் பெருமக்களை நீ கபூல் செய்து கொள்வாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, அவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் மிகச்சிறந்த நற்கூலியை நீ தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, பேராற்றலுடையவனே, இவர்களுடைய ஹலாலான ஹாஜாத்துக்களை நீ நிறைவேற்றி தந்தல்வாயாக. இவர்களுடைய ஹலாலான லட்சியங்கள் விருப்பங்களை நீ நிறைவேற்றி தந்தல்வாயாக. யா அல்லாஹ், இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் உனக்கு பிடித்தமானவர்களாக, இறை நேசர்களாக யா அல்லாஹ் ரஹ்மானே வாழ்வதற்கு நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுக்கு மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை தந்தல் புரிவாயாக. பேராற்றலுடையவனே, கிருபையானுக்கெல்லாம் கிருபையானே, இந்த குழந்தைகளுடைய கல்விக்காக வேண்டி யா அல்லாஹ் பாடுபடக்கூடிய ஒவ்வொரு மஹல்லாருடைய பொறுப்புதாரிகளையும் நீ கபூல் செய்து கொள்வாயாக.
யா அல்லாஹ், அவர்களுக்கு மிகச்சிறந்த நற்கூலியை இம்மையிலும் மறுமையிலும் தந்தருள்வாயாக. அவர்களுடைய தொழில் வியாபாரங்கள் நீ பரக்கச் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, கிருபையானுக்கெல்லாம் கிருபையானே, எங்களுடைய துஆக்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் கபூல் செய்து கொள்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மத் وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.
எல்லா மாணவரும் ஸ்வீட் வாங்கி.